வாழ்த்துக்கள் அப்படின்னு மற்ற மத நம்பிக்கை உள்ளவர்களுக்கு நீங்க அப்படி சொல்றது இல்ல. ஆக போலி மதச்சார்பின்மையை தமிழக அரசு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தீபாவளி கொண்டாடும் மக்கள் அனைவரும் இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால் நிச்சயமாக 2026இல் இந்துக்களை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நீங்கள் நடத்துவதை அவர்கள் நிச்சயமாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னைக்கு பட்டாசு தொழில் பல லட்சம் பேர், 15 லட்சம் பேருக்கு மேல் பட்டாசு தொழிலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நான் தலைவராக இருக்கிற காலத்துல இருந்து சிவகாசியில பட்டாசு தொழில் செய்பவர்களுக்காக தனியாக ஒரு மருத்துவமனை நிறுவ வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தோம். இன்னைக்கு வரைக்கும் பட்டாசு விபத்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதற்கான தனியாக தீக்காயங்களுக்காக ஒரு மருத்துவமனை தனியாக மிக மிக உயர் ரக சிகிச்சையோடு அமைக்கப்பட வேண்டும். எங்கெல்லாம் பட்டாசு தயாரிக்கப்படுகிறதோ சிவகாசி போன்ற இடங்களில் உயர் ரக மருத்துவமனையை அமைக்க வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை. பட்டாசு தொழில் ஈடுபட்டிருப்பவர்கள் எந்த விபத்துக்குள்ளும் ஆளாக கூடாது என்பதும் எங்களது கோரிக்கையாக இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இன்னைக்கு கடற்படையோடு தீபாவளியை கொண்டாடி இருக்கிறார். எவ்வளவு பெருமையாக கொண்டாடி கொண்டிருக்கிறார். நாமெல்லாம் குடும்பங்களோடு கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது அவர் கடற்படையோடு இந்த நாட்டை பாதுகாக்கின்ற வீரர்களோடு, அது மட்டுமல்ல காற்றை விட வேகமாக போகின்ற விமானங்கள் எங்களிடம் இருக்கிறது, எங்களுக்கு நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்கிறது என்று பெருமையாக சொன்னது மட்டுமல்ல, இவர்களால தான் ஆபரேஷன் சிந்தூர் என்று இந்த நாடு பாதுகாக்கப்படுகிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆக இந்த நாட்டையே பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழக அரசு ஒரு இடத்தில் எதிர்பாராத விதமாக கூட்டம் கூடினால் கூட அந்த மக்களை பாதுகாக்க முடியாத அவல நிலையில் தமிழக அரசு இருக்கிறது. தினம் தினம் ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சென்ற ஆண்டை விட 40% மத்திய அரசின் மானியம் தமிழகத்திற்கு அதிகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 14,000 கோடி தமிழக மத்திய அரசு கொடுக்கப்பட்ட நிதி தமிழக அரசால் பயன்படாமல் செலவிடப்படாமல் இருந்து கொண்டிருக்கிறது. 5 லட்சம் கோடி கடன் வாங்கி இருக்கிறார்கள். ஆக இந்த அரசு கடனால் மக்களை ஊக்குவித்துக் கொண்டிருக்கிறது. இன்று நாங்கள் சொல்கிறோம், இன்று நாங்கள் பசுமை பட்டாசை வெடித்திருக்கிறோம். எல்லா விதத்திலும் இன்னும் அதிக நேரங்கள் கொடுக்கப்பட வேண்டும். ஏன்னா நாங்க உயர்நீதிமன்றம் சொன்ன அந்த 7 மணிக்கு தான் நாங்க ஆரம்பிச்சோம். இன்னும் அதிகமான நேரம் கொடுக்கப்பட வேண்டும். இன்னும் சொல்ல போனால் பசுமை பட்டாசுகள் இன்னும் ஊக்கப்படுத்தப்பட வேண்டும். இன்று பட்டாசு தொழிலில் ஈடுபட்டிருப்பவருக்கு தனி கவனம் செலுத்தி மானியம் கொடுக்க வேண்டும்.